ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் சொன்ன இந்த தேதியில தான் உன்னை தேடி ஒருத்தர் வரப்போறாரு. அவர் மூலமாக தான் நான் உனக்கு திட்டம் போட்டு வச்சிருக்க விஷயங்களை எல்லாம் நடத்தி தரப்போறேன். அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய அந்த நபரை நீ அலட்சியப்படுத்தி இழந்து விடாதே என் செல்லமே. நீ ரொம்ப நாளாக உன் வாழ்க்கை மாறல, முன்னேற்றமே இல்லை, காலம் முழுவதும் நான் கஷ்டப்படணுமான்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாயல்லவா? இதோ உன்னுடைய வாழ்க்கை இன்பமான வாழ்க்கையாக மாத்துறதுக்காக தான் இந்த நபரை உன்னை நோக்கி அனுப்ப போறேன். நான் சொன்ன இந்த தேதியிலிருந்து உன் வாழ்வில் இருக்கும் எல்லா கஷ்டங்களும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இனிமே நீ கவலைப்படுவதற்கான விஷயங்கள் எதுவுமே நடக்காது. நீ எப்போதும் ஆனந்தமாக நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழும்படி உனக்கு துணையாக நான் இருப்பேன். மாறிக்கிட்டே இருக்கிறது மனிதர்களோட இயல்பு. அதை புரிஞ்சுக்க வேண்டியது உன்னுடைய திறமைதானே. மனிதர்கள் எப்போதுமே இன்னைக்கு ஒரு பேச்சும் நாளைக்கு ஒரு பேச்சும் பேசுறவங்களா தான் இருக்காங்க. நான் உனக்காக செய்றேன், உனக்கு வந்து துணையா நிக்கிறேன்னு சொல்லுவாங்க. நாளைக்கே அதை மறந்து போயிடுவாங்க. ஞாபகம் இருந்தாலும் அதை மறுத்து உனக்காக சொன்னது எதையுமே செய்ய மாட்டாதவர்களாக, வாக்கு தவறியவர்களாக தானே இந்த கலியுக காலத்துல எல்லா மனிதர்களும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல மனிதன் நொடிக்கு நொடி மனசை மாத்திக்கிட்டே தான் இருக்கேன். அப்படி மனிதர்கள் மாறக்கூடிய மனதுள்ளவர்களாக இருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகும் நீ எதுக்காக நடக்கிறத நினைச்சு மனசு நொந்து போற? எதை யோசிச்சும் கவலைப்படவும் கூடாது, எதற்காக மனசு உடைஞ்சு போகவும் கூடாது. இனிமேலாவது நான் எதுக்குமே கவலைப்பட மாட்டேன். என்ன நடந்தாலும் என் வாழ்க்கைக்கு நான் தான் ராஜா, நான் தான் ராணின்னு உன்னை பெருமையாக நினைக்க கத்துக்கோ. ஏதாவது ஒரு விஷயம் தப்பாகவோ தவறாகவோ கவலையாகவோ கஷ்டமாகவோ நடந்தாலும் எல்லாம் தலைவிதின்னு அதை நீ ஏற்றுக்கொள்ளணுன்ற அவசியம் இல்லை. தலைவிதிக்கும் விதிவிலக்குன்னு ஒன்று இருக்கு. அதுவும் இந்த வராகி அம்மாவிடம் நீ வேண்டும் போது உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிற விதியை மாற்றி அமைச்சு எல்லா நல்லதையும் உனக்காக நான் நடத்துவேன் செல்லமே. மற்றவங்களை பார்த்து நீ அவங்கள போல வாழணும்னு நினைச்சினா அப்புறம் உன்னை பார்த்து யார் வாழ்க்கையை வாழ்வது? நீ யாரை பார்த்தும் வாழாமல் எல்லாருக்கும் முன்மாதிரியாக உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டு. நீ சொந்த பந்தத்தோட இருக்கும்போது இந்த வராகி அம்மா தூரமாக இருந்து உன்னை பார்த்து ரசிப்பேன். அதே நேரத்துல எந்த சொந்த பந்தமும் இல்லாம நீ தனியாக தவிக்கும் போது இந்த வராகி அம்மா நானே உன் கூட வந்து உனக்கு துணையாக நிற்பேன் என் செல்லமே. உறுதியான இறை நம்பிக்கையோட இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாத்தி எல்லா பயத்திலிருந்தும் உன்னை விடுவித்து வெற்றிகரமாக வாழ வைக்க போறேன். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் உடனே அந்த இடத்தை விட்டு விலகி போயிடு. அன்பு பாசம் நம்ம சொந்தக்காரங்க தானே, பரவாயில்ல பேசினா பேசிட்டு போட்டோம்னு சரி சரின்னு பொறுத்துக்கிட்டே போனீனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க அதையே உனக்கு நிரந்தரமா செய்ய ஆரம்பிச்சு உன்னை அவமானப்படுத்தி மட்டம் தட்டி பேசுறதையே வாடிக்கையாக வச்சுக்குவாங்க.
அவங்க உனக்கு எவ்வளவு நெருங்கின சொந்தமா இருந்தாலும் சரி, கூட பிறந்த ரத்த பந்தமா இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையும் அடங்கி போகணும் அவமானப்படணுன்ற இது உனக்கு இல்லை என் செல்லமே. உனக்கு அனுசரணையாக இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது, உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு துணையாக என்னுடைய அருள் இருக்கும்போது நீ ஏன் அடுத்தவங்க கிட்ட அடங்கி போகணும்? நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைய நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ தைரியமா நம்பிக்கையோட உன்னுடைய வேலைகளை மட்டுமே செஞ்சா போதும். நல்லவங்களோட பழகு. எப்பவுமே உன்னை சுத்தி நல்லவங்க இருக்கும்படி பார்த்துக்கோ. எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட தீய மனிதர்களை எப்போதும் கொஞ்சம் தள்ளியே வைக்க பழகு. அதுதானே உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும். உன் மன பாரத்தையெல்லாம் என்கிட்ட விட்டுட்டு நீ நிம்மதியாக இருந்தாலே போதும். உனக்கு வேண்டியது எல்லாத்தையும் நான் தர்றேன். சில விஷயங்களை நீ கேட்டவுடனே கொடுக்காம நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பேன். நீ வருந்தாதே என் செல்லமே. வாய்ப்புகள் உனக்கு வரும் போகும். சில விஷயங்கள் நீ நினைச்சது போல நடக்காத போது அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. எல்லாமே நன்மைக்கே நினைச்சிட்டு முயற்சி செஞ்சினா மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கும். யாராவது ஏதாவது சொல்றாங்க, உளறிக்கிட்டு இருக்காங்க, உன்னை தப்பா பேசுறாங்கன்னா அதையெல்லாம் நீ நினைச்சுக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே வருத்தப்பட்டுக்கிட்டே வாழக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம என் வராகியம்மா எனக்கு நல்லது செய்வான்னு எல்லையில்லாத ஆனந்தத்தை அனுபவிக்க எப்போதுமே தயாராக இரு. என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கு நல்ல வழியை காட்டி உன் கரம் பிடிச்சு நானே உன்னை வழி நடத்துறேன். இனிமே உன் வாழ்க்கை நல்ல நலமாகவும் வளமாகவும் மிக சிறப்பான எதிர்காலத்தோடும் இருக்க போது. எது வேணும்னு என்கிட்ட வந்து கேட்டு நின்னியோ அதை நான் இப்போவே உனக்கு கொடுக்க போறேன். நான் சொன்ன இந்த தேதியில உனக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாம் என் அருளாசியோடும் பரிபூரண ஆசீர்வாதத்தோடும் பெற போற. உன் வாழ்க்கையே மகிழ்ச்சிகரமானதாக மாறப்போகுது. இந்த வராகி அம்மாவின் ஆசி பெற்று நீ சீரும் சிறப்போடு வாழ்வதை நான் பார்ப்பதற்காக ஆசையாக காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய கண்ணீரை எனக்கு தானமாக கொடுத்து விட்டு என்கிட்ட இருந்து மகிழ்ச்சியை மனசார பெற்றுக்கொள்ளேன் செல்லமே. நீ எப்போது யாரை நம்பினாலும் யாருனாலும் ஏமாத்திட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த வராகி அம்மாவை நம்பும் போது நான் ஒருபோதும் ஏமாற்றத்தை பரிசாக கொடுக்க மாட்டேன் தானே. இப்போது நீ வருத்தப்படுற அளவுக்கோ கவலைப்படுற அளவுக்கோ உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பா நடந்துடல. தேவையில்லாத விஷயங்களை தான் உன்கிட்ட இருந்து அகற்றி வச்சிருக்கேன். என்ன நினைச்சுக்கிட்டு நீ பொறுமையாக காத்திரு. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும். எந்த சூழ்நிலையிலும் உன் மனசை நீ அமைதியாக வச்சுக்கிட்டினா அதுவே உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தும். என் பரிபூரண ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்கும் போது நீ ஏன் கவலைப்படுற?
நீ எப்பவுமே உண்மையான பாதையில மட்டும்தானே போகிறாய். என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் உனக்கு பரிசாக கொடுக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். நீயும் என் மீது நம்பிக்கை வச்சு செயல்படும் போது நடப்பது அனைத்தையுமே உனக்கு சாதகமாக என்னால் ஆக்க முடியும். உனக்காக யாரும் இல்லைன்னு நீ ஒருபோதும் நினைக்க கூடாது. எந்த நேரத்தில் யார் மூலமாக வேணாலும் வந்து உன் பக்கத்துல நான் வந்து நிற்பேன். இப்போது அப்படிதான் நான் வரவழைக்க போகும் இந்த நபர் உன் மனசுல நீ ஆசைப்பட்ட விஷயங்களையெல்லாம் நடத்த போறாரு. அவர் ரூபத்தில் நான் வந்து உன் விருப்பங்களையெல்லாம் அழகாக நிறைவேற்றுவேன் என் செல்லமே. உன் மனசாட்சிக்கு எது சரின்னு தோணுதோ அதை தயக்கமில்லாமல் துணிவோடு செய். வேறு யாரை பார்த்தும் நீ பயப்படணுன்ற அவசியமே இல்லை. சூழ்நிலைகள் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக என்னால மாற்ற முடியும். கடைசி நொடியில் மாறிய ஆட்டங்கள் நிறைய இருக்கு. நீ எத்தனை தடவை என்கிட்ட கேள்வி கேட்டாலும் அதற்கான பதில் என்ன தெரியுமா? உன் வேண்டுதல்களை நிறைவேற்றுவது மட்டும்தான் உனக்கான பதில். என்கிட்ட நீ மிஞ்சி மிஞ்சி என்ன கேட்டுற போற? உன் வாழ்க்கையை அழகாக அற்புதமாக சந்தோஷமானதாக மாத்தணும்னு அதுக்கு என்னெல்லாம் தேவையோ அது அத்தனையையும் கொடுக்கக்கூடிய மனசோட தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். என் வருகைக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நான் நல்லபடியாகவே முடிச்சு கொடுத்துட்றேன். இனிமே நீ வருத்தப்படும்படி எதுவுமே நடக்காது. நீ எங்க இருந்தாலும் உனக்கு துணையாக நான் வந்து நிப்பேன் என் செல்லமே. அம்மா வராகி தாயே, எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் எனக்கு ஒரே பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கு. எது எப்போ தீரும்னே ஒன்றும் புரியல. தலைக்கு மேல பிரச்சனை இருந்தாலும் நீ தீர்ப்பன்ற நம்பிக்கையில தான் நான் உன்னை தேடி தேடி வர்றேன். ஆனா இன்னும் எதுவுமே சரியாகலன்னு தானே நீ கவலைப்பட்ட. இதோ உனக்காக உன் வேதனைகளை போக்கும் விதமாக நீ எதிர்பார்த்த நல்லதையெல்லாம் செய்யறதுக்கு இந்த வராகி அம்மா நான் வந்துட்டேன். என்னை நம்பி நீ ஒருபோதும் கவலைப்படக்கூடாது என் செல்லமே. நானே கதின்னு என்னையே நம்பி வந்த உனக்கு நான் சோதனைகளை அதிகமாக கொடுத்திருக்கலாம். ஆனா இப்போது எல்லா சோதனைகளும் மாயமாக மறைஞ்சு போகும். உன்னை கூடிய சீக்கிரமே உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வரேன். நம்பிக்கையோட இருந்து வருகிற உன் வாழ்வில் ஒருபோதும் தோத்து போக மாட்டாய் என் செல்லமே. என்னை நம்புன யாருமே வாழ்க்கையில கெட்டு போனதா சரித்திரம் கிடையாது. நீ இருக்கிற இடத்துக்கே உன்னை தேடி வந்து நீ எதிர்பார்த்ததை விட அழகான அற்புதமான வாழ்க்கையை தரப்போறேன். காசு உள்ளவங்களுக்கு ஆயிரம் பேர் துணையா வந்து நிற்பாங்க. காசு இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வராகி அம்மா நான் தானே துணை. என்னை நம்பக்கூடிய நீ உன் மன பாரத்தை எல்லாம் முழுவதுமாக என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக வாழ வேண்டிய வேலைகளை பாரு. உனக்கு வேண்டியதை எல்லாம் இந்த வராகி அம்மா நிச்சயமாக தருவேன். ஒரு சில பேருக்கு நீ முன்னேறது பிடிக்காது. நீ நல்ல நிலைமைக்கு வர்றதை பார்த்து பொறுக்க முடியாம பொறாமையோட என்னடா செஞ்சு உன்னை அழிக்கிறது கீழே தள்ளுறதுன்னு முயற்சி செய்யறாங்க.
எதுவுமே செய்ய முடியாம கடைசியில கையில எடுக்கக்கூடிய இறுதி ஆயுதம்தான் உன்னை விமர்சனம் செய்யறது, உனக்கு எதிராக உனக்கு பின்னால உன்னை பத்தி புறம் பேசுவது. நீ நல்லா வாழ்றத பார்க்க முடியாம பொறுக்க முடியாம எதிரிகள் செல்லும் வே நினைச்சு நீ கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கு எதிராக யார் என்ன ஆயுதத்தை எடுத்தாலும் சரி, அல்லது உன்னை விமர்சனம் செய்து குறை சொல்லி பேசினாலும் சரி, எப்போதுமே அதை தடுக்கக்கூடிய ஆயுதமாகிய புன்னகை உன் முகத்திலேயே இருக்கட்டும். யார் என்ன சொன்னாலும் அதை புன்னகையோட கடந்து போக கத்துக்கோ. எப்பவுமே உன் மனசு அமைதியாகவே இருக்கும்படி பழகிக்கோ. ஏன்னா அமைதிதான் உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தும். நீ அமைதியாவே இருந்து வாழ்க்கையை ஜெயிக்கிறத எல்லாரும் பார்க்க தானே போறாங்க. என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்குள்ள இருக்கும்போது நிச்சயமா நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. நீ வேண்டிய வரத்தை எல்லாம் இந்த வராகி அம்மா உனக்கு கொடுப்பேன். கிடைக்கிற வாய்ப்பை மட்டும் நழுவ விடாதே என் செல்லமே. என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் பக்தியையும் கெட்டியாக பிடிச்சுக்கிட்டு நீ முன்னேறி போய்கிட்டே இரு. உன் வீட்டுல நீ எதிர்பார்க்கும் எல்லா சுபகாரியங்களையும் நடத்தி உன்னை ஆனந்தமாய் வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இத்தனை நாளா கஷ்டப்பட்ட நீ இப்போது ஆனந்தமாய் மனநிறைவாய் மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகிறாய். ஓம் வராகி.